நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பத்திரிகை செய்தி: போலி மதிப்பெண் சான்று வழங்கி பணியாற்றியதாக தலைமை ஆசிரியர் மீது வழக்கு பதிவு. எங்கே அப்படின்னு பார்ப்போம். காவேரிப்பட்டினம் அருகே போலி சான்றிதழ் அளித்து அரசு உதவி பெறும் பள்ளி தலைமை ஆசிரியர் மீது போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை செய்து வருகின்றனர் அப்படின்னு போட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் இது. காவேரிப்பட்டினம் அருகே உள்ள தாசம்பட்டியைச் சேர்ந்த சங்கர், இவர் பெயர் நாற்பத்தைந்து வயது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டாம் கல்வியாண்டில் காவேரிப்பட்டினம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறாரு. அந்த கல்வியாண்டில் பெற்ற மொத்த மதிப்பெண் வந்து முந்நூற்றி ஏழு பெற்றிருக்கிறார். கணித பாடத்தில் இவர் ஒரு மதிப்பெண் மட்டுமே பெற்றிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு செய்தி பாருங்கள், கணித பாடத்தில் ஒரு மதிப்பெண் தான், ஒரே மார்க் தான் பெற்றிருக்கிறாரு. மதிப்பெண் பட்டியலில் திருத்தம் செய்து ராணிப்பேட்டையில் உள்ள தனியார் ஆசிரியர் பயிற்சி நிலையத்தில் ஆசிரியர் பயிற்சி முடித்ததாக சான்றிதழ் பெற்று பதினெட்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் காவேரிப்பட்டினத்தில் உள்ள அரசு உதவி பெறும் தனியார் கல்வி நிலையத்தில் இடைநிலை ஆசிரியராக செகண்ட் கிரேட் டீச்சராக சேர்ந்துருக்கிறாரு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்று பணிபுரிந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட கல்வி அலுவலர் கலாவதி விசாரணை மேற்கொண்டதில் போலி சான்றிதழ் கொடுத்து பள்ளியில் பணியில் சேர்ந்து தலைமை ஆசிரியர் பணியாற்றி வந்தது தெரிஞ்சு வந்திருக்குது. அதையடுத்து புகாரின் பேரில் காவேரிப்பட்டினம் போலீஸார் வழக்கு பதிவு செய்து அவரை வந்து தேடி வரதா பத்திரிகையில் போட்டிருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது நண்பர்களே. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து நாற்பத்தைந்து வயது ஆயிருக்கு. இது வந்து அவர் எக்கச்சக்க சொத்து சேர்த்துட்டுப்பார். பொழுது விடிஞ்ச பின்னாடி இது போன்ற நடவடிக்கைகள் இருக்குது. நமக்கு சோகமாக தான் இருக்குது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.